வணக்கங்க. நாங்கள் தி பனானா பிளஸ் கொடுமுடியில இருந்துங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூவில் வந்து வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ஏன் இந்த வாழைப்பூ அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. அதுவும் இல்லாமல் மருத்துவ பயன்கள் அப்படின்னா ரொம்ப நம்ம சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ அதிகமாக இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வாழைப்பூவை வந்து நம்ம வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அதை உரிச்சு எடுத்து ச- சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒர்க் அப்படிங்கிறதுனால அதை யாருமே பயன்படுத்துறது இல்லைங்க. ஸோ அத்தகைய சிறப்பு வாய்ந்த வாழைப்பூவை வந்து நம்ம தினமும் வந்து ஃபுட்டாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வாழைப்பூவில் வந்து ஒரு நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து மால்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இதுல செவ்வாழை பழமும் வந்து ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்திருக்கோங்க. இது நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால முக்கியமா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இதுல சீராகுதுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பைல்ஸுங்க, அல்சரு, இது எல்லாமே வந்து இதுக்கு நல்ல தீர்வு கொடுக்குதுங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து நம்ம தொக்கு ஃபார்மேட்ல கொடுத்துருக்கோம். இது சுட சுட சாதம், இட்லி, தோசை, இது எல்லாத்துக்குமே வந்து இதை பயன்படுத்திக்க முடியுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து பருப்பு பொடி கொண்டு வந்திருக்கோம். இது இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் சேர்த்திக்கலாங்க. அதாவது சர்க்கரை இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஃபார்மேட்ல தினமும் வாழைப்பூவை எடுத்துக்கும் பொழுது அந்த சர்க்கரை வந்து ஒரு கண்ட்ரோல்ல இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து வடகம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நவரா அப்படிங்கிற ஒரு அரிசி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க அப்படியே நீங்க பொரிச்சு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம், அல்லது ரசம், தயிர் இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வாழைப்பூல இருந்து உணவுல நம்ம சேர்த்தும் பொழுது இயற்கையான முறையில வந்து நம்மளுடைய ஆஹ், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சீராக்குங்க. உம், இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா the banana plus dot com அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், அல்லது triple nine four nine three six three five four இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வாழைப்பூவை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால வேஸ்ட் ஆகக்கூடிய வாழைப்பூவை ஒரு வருமானம் வந்து விவசாயிக்கும் எங்களால் கொடுக்க முடிஞ்சதுல மிகுந்த சந்தோஷங்க. நன்றி.